சொல்லி இருக்கலாம்.
ராகெல்லாம் கொடுத்துட்டு போதும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த உளுத்த மருத்து அரிசியும் ஊற வச்சு அரிசி மாவு ஆட்டி போட்டான்.
சொன்ன உடனே சோசியம் ஊற வச்சு மாவா அரிசி போட்டான்.
அப்படி போட்ட உடனே நீ வச்சிருமா நான் ஆட்டத்துக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டத்துக்கு கிளம்பி வந்துட்டான்.
அப்படி போட்ட உடனே ஆட்டு போயிட்டு வரேன்
வந்து ஆட்டத்தை ஆடிட்டு பவுடர் தொடச்சது தொடங்கலையோ கிடுகிடுன்னு ஓடுறேன்.
ஆட்டு தொடக்கலையோ ஏன்னா தோசை போட்டு சொல்ல பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி விளையாட தோசை போட்டு சாப்பிட்டு பழக்கம் இல்லையே, அதனால பொண்டாட்டி தோசை சுட்டுத நம்ம சாப்பிடணுமே ஆனிட்டு அப்படியே மூஞ்சி தொடங்கி தொடக்காம அப்படியே ஊரு ஊருன்னு ஓடுற, நடி நடந்தே போடுற.
பார்க்கலையே அப்படின்னு சொல்லி ஆ ஆ ஆ ஓடன இல்ல பாரு பாறை கட்டி தூக்கிட்டு போனாங்க.
ஏன்னா கயிறு கீறு எடுத்து போறேன் இல்லையா?
எதுக்கு தூக்க மாட்டேங்கிறீங்களா?
எங்க ஓடுறேன்னா
என் வீட்டுக்கு போறேன்டா. அப்படி போன உடனே என் பொண்டாட்டி அடியாரி பொண்டாட்டி, ஆமா தோசை சுட்டியா இல்லையான்னு கேட்டேன்.
அப்படி போன உடனே ஐயா பொண்டாட்டி பொண்டாட்டி, தோசை விட்டியா இல்லையாடி?
ஆமா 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 ஆமா.
ஆமா, எனக்கு பசி அடிக்குது, தோசை விட்டியா இல்லையாடி? நான் ஆட்டம் ஆடிட்டு வந்து இது வரைக்கும் நான் சாப்பிடல, ஊட கூட சாப்பிட்டு வாழான்ட்டேன்.
என்னத்துக்கு என்னத்துக்கு ஓடுற? அதை கேட்க நின்று கேட்டா
ஏ அப்படி கேட்டுங்களா உன் பொண்டாட்டிய?
பேமானி நாய.
ஏன்னா ஆட்டாட்டி வீடு போனியா, ஊர்ல இட்லி சாப்பிடல, அதனால பட்டி மாதிரி போறியா?
ஆமா ஆ ஆ ஆ
அடியா பொண்டாட்டி, அதனால தோசை விட்டியா இல்லையா அப்படின்னு கேட்டிருப்பேன்.
ஆ அண்ணம்மா வராங்களா போறாங்க.
<laughs>
அம்மா தாயே ஆதிபரா சக்தி,
குண்டோதரா
எம்மா தாயே அதிபரா சக்தி,
குண்டோதிரா,
அம்மா தாயே ஆதிபரா சுத்தி,
தாயே உலகமாதா.
ஏய்
எம்மா இந்த உலகத்தெல்லாம் கெடுத்த மாதா.
உலகத்தை காத்த மாதா.
ஏய் பேமானி கம்மியாட்டி, நம்ம தெரியுமா?
ஏண்டா யாரு?
காலே வந்தம்மா, நீலே வந்தம்மா, பெரிய வந்தம்மா, மரே வந்தம்மா, அம் சக்தி ஒரு விளக்கும்படியான
இந்தம்மா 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 இந்தம்மா.
சக்தி வந்து சமயம் 14.
விளக்கும்படியான உமா பார்வதி.
ஏம்மா இவன் பிறந்த உடனே செவ்வானை இவன் வாயில வைக்கல, இவங்க அம்மா இவன் சூத்துல வச்சுட்டாங்க.
ஏலே ஐயோ
ஜாய் பாஞ்சாலே வந்து இந்த அம்மாதான்.
உலகம் ஆமா.
ஏண்டா தப்பு தப்பா குஞ்சு குமரா
ஆ
ஏலே
கோசு முட்டை.
ஏ கம்மியாச்சு எங்க
வா. காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசி விசாலாட்சி.
விசாலாட்சி.
அது வேற ஒண்ணும் இல்ல. அவன் ஏன் தெரியுமா அந்த மாதிரி இருக்கிறான்?
ஏப்பா?
அட இவன் பிறந்துட்டான்னு சொல்லிட்டு அவங்க ஆயா கூட்டாங்க.
ஆமா, நான் பேர் வைக்கவா?
எதுக்கு? சொயான வைக்கிறதுக்கு.
ஓ சொயன்.
அது வாயில வைக்கிறதுக்கு பதிலா,
செவண்ண செவண்ண பிறந்த உடனே செவண்ண.
அந்த பவானி வாயில வைக்கிறதுக்கு பதிலா வேற இடத்துல வச்சுட்டாங்க அவங்க பாட்டி. அதனால தான் அந்த மாதிரி செகமா.
அதேதான் அதேதான்.
ஜாய்
உம்மா அம்மா நினைக்காத கம்மியாச்சு.
ஹாய்
நல்லா
கோசு முட்டை.
மனசு கும்பிட்றா வாத்து முட்டை.
அம்மா அவங்க கேள்வியை கேட்டு எனக்கு கூலி கொடு அம்மா.
எம்மா தாயே
உனக்கு கூலி கொடுக்க அவன் கேள்வி கேட்கணும்.
ஆமா ஆமா
எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் தம்பி இருக்கிறேன்.
ஆமா ஆமா
ரெண்டு நேரத்தில் தான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆமா ஆமா.
நீ எப்படி அப்பட்ட ஆளு, இந்த ஆள் எப்படி அப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆமா ஆமா.
இருந்தாலும் என்னுடைய மனசுல தான் இருக்கு.
ஆ ஆ காலையில சரிம்மா, ஏதோ என்ன பார்த்து செஞ்சா சரிதான்.
இப்ப செய்ய மாட்டாரே, பின்னால இருக்கு உனக்கு. ஆமா, காலையில விடிட்டோம், அதெல்லாம் செய்வேன், கரெக்டா செய்வேன்பா.
சரிம்மா சரிம்மா.
சரிப்பா, என்னுடைய விளக்கத்தை சொல்லணும்னா
ஆ ஏய், நான் கேட்டது நீ போடா, உன் இடத்த போடுறா.
ஓரனா போறா போடா கண்ணு போக போறா.
போடான்னா போடா, போடா கம்ப்ளீட் போடா உள்ள.
ஆனா நான் எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன், யாருக்கு மகளாக பிறந்தேன், யாரை திருமணம் செய்தேன் அப்படின்னு விளக்கம் தெரியாது இல்லையா?
வளர்ந்தேன், பிறந்தேன், செய்தேன் ஒண்ணும் தெரியல.
இந்த உலகமோ ஒரு உருண்டை வடிவத்தில் இருந்தது.
என்ன தெரியுது? என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
புடவை கட்டிருக்குன்னு தெரியுது,
ஓ, சேலை கட்டுறது மட்டும்தான் உனக்கு தெரியும்.
அதான் தெரியுது.
அது சரி ராஜா, இவ்வளவு அறிவாகரம் பேசுறிய, உன் வயிற்றுக்கு என்னடா சாப்பிடுற?
மீதி விளக்கெல்லாம் தெரியல. ஆமா, இப்பதான் போய் வந்த ஏரி வரும்
தம்பி, இந்த உலகமா ஒரு உருண்டை வடிவத்தில் இருந்தது, கோயமுட்டை வடிவத்தில் இருந்தது.
உருண்ட வடிவம்.
அப்ப ரீம் ரீம் என்று மூன்று சத்தம் வந்தது.
ஆஹா,
உத்தியாகப்பட்டது படால் என்று வெடித்து மேலோடு மேலோகமாகவும் கீழோடு பூமாதேவியாகவும் இந்த கருவா இருக்கின்றது.
எடுத்து பூமாதாயம் நடுவில் இருக்க முடியாத கருவானது.
கருவாகப்பட்டது இந்த அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் நான் முக்கண்ணியோடு திருசுரத்தோடு கோரப்பல்லோடு நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியே அப்பா ஒரே உருவமாக
ஆமாண்டா, அவரே ஒரு பிறந்த அந்த முக்கண்ண தனக்கு பாரி மக்களுக்கு தன்னைக்கு மகளாக பிறந்து பரமேஸ்வரன்படி திருக்கல்யாணம் செய்தேன்.
பிறந்து பிறந்து செய்திங்க.
ஆனா என் கதையை சொல்லணும்னா இந்த பயிர் பத்தாத்து தம்பி, நேரம் கிடையாது.
ஆ ஆ பத்தாது பத்தாது.
யாதா கடவுள் ஆண்டவர் வரும்படி உத்தரவு.
ஆமா.
அவர் ஒரு வாதுக்காரர், நான் ஒரு வாதுக்காரி.
ஆ வாதுக்காரி.
எங்க அண்ணமாக இருக்கின்றா யாரு?
ஆ ஆ ஆமா.
கங்கா பவானி. அந்த சகாத்திருக்கா பாரு, அவர் சூதுக்காரி, தலைமையில வந்திருக்கா.
ஆ ஆமா பேசுறாங்க.
நான் தான் பெரியவன்னு பேசுறா. இல்ல எங்க வீட்டுக்காரரா அந்த கங்கையா இந்த பார்வதியான்னு பார்க்கணும், ஒரு கை பார்க்கணும்.
ஆ கங்கையா ஆ இன்னைக்கு ஒரு கை பார்க்கணும், பார்த்துடணும்.
இருந்தாலும் சரியே, யாதோ கடவுள் ஆண்டவர் வரும்படி உத்தரவு.
ஆ ஆமா.
நான் மட்டும் இந்த ஆண்டவரும் செல்லக்கூடாது.
அப்புறம் ஆ ரெண்டு பேரும்.
அவளை அழைத்து பிறகு செல்லவா? ஆமாண்டா, கங்கா பவானி அழைத்து
ஆ உமா பார்வதி கங்காவை அழைக்க கங்காதேவி தற்பா.
உனக்கு ஏன்னா இந்த வேஷம்? பாட்டு பாடுறாங்களா பாரு இவங்க.
இல்ல.
ஆ.